வணக்கம் மக்களே. வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இப்படி ஆரம்பிக்கிறேனே அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படி தான் இருக்குது. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. தற்போது பாஜக அரசு அங்கு புதிதாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் டெல்லியில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் குருத்தோலை ஞாயிறு பவனி, அதாவது குருத்தோலை ஞாயிறு அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று அவர்கள் பேரணியாக செல்வார்கள், ஒரு பவனி மாதிரி செல்வார்கள். அந்த பவனிக்கு டெல்லி காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாயிருக்கு. ஆனால் இதை நம்முடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னணி தொலைக்காட்சிகள்லாம் இதை வந்து எந்த ஒரு செய்தியாக, ஒரு செய்தி குறிப்பாக கூட அவங்க வெளியிடலை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய பதிவாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சமீப காலமாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய செயல்பாடு வந்து ஒரு சுருங்கி கொண்டே வருது. அவங்க வந்து வீரியமாக செயல்படலை அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ அதே போலத்தான் இந்த நிகழ்ச்சியும் அவர்கள் வந்து இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மிக முக்கியமான தொலைக்காட்சியாக கருதப்படக்கூடிய மாதா டிவி தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக அவர்கள் கூட இந்த செய்தியை வந்து ஒரு சின்ன ஒரு போஸ்டாக கூட அவங்களுடைய வெப்பேஜில் போடலை, அவங்களுடைய டெய்லி டெலிகாஸ்டில் கூட அதை அவங்க சொல்லலை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை நம்ம இதை வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லுவோம், ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஏன் டெல்லி மாநில அரசும் டெல்லி காவல்துறையும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் அந்த குருத்தோலை ஞாயிறு பவனிக்கு ஏன் அனுமதி மறுத்தார்கள், ஏன் மீண்டும் பாஜக இந்த மாதிரி வேலையை செய்யுது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேசுறது ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஏனென்றால் இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் அந்த புனித வெள்ளி அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் குருத்தோலை ஞாயிறு, அதாவது கடந்த ஞாயிற்று வந்து குருத்தோலை ஞாயிறாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களால் வந்து ஒரு வழிபடக்கூடிய நாள். அதாவது இயேசு கிறிஸ்து தன்னுடைய புனித வார பணிகளை வந்து அந்த குருத்தோலை ஞாயிறு என்று தான் தொடங்கினார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த குருத்தோலை ஞாயிறை அனுசரிக்கும் விதமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கையில் வந்து இந்த தென்னங்குருத்துகளையும் பனை ஓலை குருத்துகளையும் வைத்துக்கிட்டு ஒரு அவங்க ஆலயத்தை சுற்றி வருவாங்க. இல்லை இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சின்ன தெருக்கல்ல வந்து ஒரு பவனியாக செல்வாங்க. அதாவது பொதுவாக இந்த கிறிஸ்தவர்கள் எந்த ஒரு பேரணி நடத்தினாங்களான்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சர்ச்சையுமே வராது. ரொம்ப அமைதியாக தான் போவாங்க, யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போவாங்க, முறையாக காவல்துறை அனுமதியெல்லாம் வாங்கிட்டு தான் போவாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விஷயத்தையுமே அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஸோ அப்படி ஒரு பண்பட்டவர்கள் மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குருத்தோலை பவனிக்கு வந்து டெல்லி அரசாங்கம், டெல்லி காவல்துறை வந்து தற்போது அனுமதி மறுத்திருக்கு. அதாவது நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் போனீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஊரே அடங்கி போயிருக்கும். எல்லாருமே வேலை பார்த்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த பேரணி நடக்கக்கூடிய நேரத்தை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழை கால் இல்லை எட்டு மணி, மேக்ஸிமம் ஒரு பத்து பத்தரைக்குள்ளே முடிச்சிருவாங்க. அதான், ஏன்னா அதுக்கு மேலே அவங்க கொண்டு செல்ல மாட்டாங்க. ஒரு ஏழரைக்கு ஆரம்பித்து ஒரு ஒம்போதரை பத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. அதான் அவங்களுடைய பேரணிய நிகழ்வு. ஸோ இந்த பத்து மணிக்குள்ளே எந்த ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட போகுது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை என்று எல்லாமே வீட்டில் ஆஞ்சி ஓஞ்சி போய் அக்கடான்னு தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி புதிதாக பரவி வச்சிருக்கக்கூடிய டெல்லி அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, இல்லை அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இந்த மாதிரியான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதிலை பார்த்து டெல்லி கத்தோலிக்க உயர் மறைமாவட்ட நிர்வாகம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதற்கு வந்து அவங்க ஒரு பதிலடியுமே கொடுத்துருக்காங்க. அதாவது C A A D அப்படின்னு சொல்லக்கூடிய Catholic Association of the Archdiocese of Delhi அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. C A A D, C A A D அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி நாங்கள் பதிமூணாம் தேதி குருத்தோலை பவனி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கிறாங்க காவல்துறையிட்ட. அதற்கு அவர்கள் கொடுத்த பதிலை பார்த்து அந்த அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மைக்கேல் அப்படிங்கிறவர் வந்து தான் பிரசிடென்ட்டாக இருக்கிறார். அவர் இந்த பதிலை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைந்து அதுக்கு பதிலடி கொடுக்கிறார். அதாவது நாங்கள் காலங்காலமாக எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போதுதான் இந்த டெல்லி புதிய அரசு வந்த உடனே நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒவ்வொருவருக்கும் வந்து அவங்களுடைய மத வழிபாடுகளை, மத சம்பந்தமான முயற்சிகளை, பக்தி முயற்சிகளை செய்வதற்கு, ஆன்மீக முயற்சிகளை செய்வதற்கு இந்திய அரசியலமைப்பில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் எங்களுடைய பேரணியை வந்து அனுமதி கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி அந்த C A A D அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய திரு மைக்கேல் அவர்கள் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு கண்டன அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு காங்கிரஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவரான கே சி வேணுகோபால், பல்வேறு தலைவர்கள், கார்கே, பல்வேறு தலைவர்கள்லாம் இதற்கு வந்து கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கணும், அனுமதி கொடுக்காமல் இருந்தது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மேலும் எனக்கு இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் கத்தோலிக்கர்களுடைய மிக முக்கிய தொலைக்காட்சியாக இருக்கக்கூடியது வந்து இந்த மாதா டிவி. ஸோ இந்த மாதா டிவியில் என்னென்னத்தையோ பேசுகிறாங்க காலையில் உட்காந்து, பட் ஆனால் இந்த நிகழ்ச்சியை பற்றி அவங்க பேசலை. அப்போ நீங்கள் எதுக்கு டிவி வச்சுருக்கீங்க? ம் ஒரு சாதாரண யூடியூப் சேனலில் வருது, மிச்ச இடம் ஃபேஸ் சமூக வலைதளங்களெல்லாம் வருது. அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு செய்தி தொலைக்காட்சியை வச்சுக்கிட்டு இப்போ ஆன்மீக பள்ளியை பரப்புறதுக்கு ஒரு தொலைக்காட்சியை வச்சுருக்கிறீங்க. பட் மாதா டிவியில் இதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசலையே. அப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் மாதா டிவி நிர்வாகம் இயங்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பேரணி, அதாவது குருத்தோலை பவனி வந்து அனுமதி கொடுத்தாது மிகப்பெரிய அளவு சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் எழுதி, மேலும் பாஜகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அவர்களே அந்த குருத்தோலை ஞாயிற்றில் பங்கேற்றிருக்கார். அவரே பங்கேற்று அந்த கோயிலெல்லாம் சென்று அந்த பக்தி முயற்சியில் அவரே குருத்தோலையெல்லாம் பிடித்து கொண்டு அந்த பவனியிலெல்லாம் பங்கேற்றிருக்கார். அப்படி இருக்கும்போது ஏன் பாஜக வந்து இந்த மாதிரி அனுமதி கொடுக்கல? உண்மையிலேயே வந்து மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு தெரியலையா, இல்லை வேண்டுமென்றே இதை நிப்பாட்டி விட்டார்களா அப்படின்னு தெரியலை. பட் ஆனால் அவர்கள் அனுமதி கொடுக்கலை அப்படிங்கிறத தெரிந்த உடனே இவர்கள் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மேற்கொண்டு மூவ் செய்து அதுக்குண்டான அனுமதியை பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கணும். செய்தார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களுடைய எந்த ஒரு பக்தி முயற்சியுமே வந்து யாருக்கும் இடைஞ்சலாக இருக்காது. அது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். எந்த ஒரு பவனியை மேற்கொண்டாலும் யாருக்குமே இடைஞ்சல் செய்ய மாட்டாங்க. அமைதியாக தான் போவாங்க, அமைதியாக தான் வருவாங்க. பட் அவங்களுடைய இந்த குருத்தோலை பவனிக்கு அனுமதி கொடுக்காதது, அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், போக்குவரத்து பிரச்சனைகள்லாம் ஞாயிற்றுக்கிழமைகளை வந்துடும் அப்படின்னு சொல்லி டெல்லி காவல்துறை கொடுத்த பதில் வந்து ஒரு அப்பட்டமான ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை தான். ஒரு பொருந்தாத பதிலை கொடுத்து வேண்டுமென்றே அவர்களுடைய அந்த பக்தி முயற்சியை வந்து தடை செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். பல்வேறு அமைப்புகள் இதை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.